திமுக கூட்டணியில கேட்குற சீட்டு கிடைக்காது. மதிமுக, இது மதிமுகவுக்கும் திமுகவுக்கு இடையில இப்போ பிரச்சனை, அடுத்து விசிகாவுக்கும் திமுகவுக்கு இடையில பிரச்சனை தொடர்ந்து வந்துட்டு இருக்கே சார். திமுகவுல கேட்குற சீட்டு கிடைக்காதா?
இது எல்லாமே வந்து உங்களை போன்ற பத்திரிகையாளர்களுடைய கற்பனையிலிருந்து வருகின்ற கேள்வி. தேர்தல் நேரம் வரும், திமுக அழைக்கும், கூட்டணி கட்சிகள் போகும். எல்லா கட்சிகளும் கூடுதலாக இடம் கேட்பது அவர்களுடைய உரிமைங்க. அது எல்லா கட்சிகளுக்கும் ஒரு இடங்களை கொடுத்து அவரவர்களுக்கான மக்கள் செல்வாக்கை அறிந்து அவர்களுக்கான இடத்தை பகிர்ந்து அளித்து அந்த கூட்டணியை வழிநடத்துவது அந்த கூட்டணியுடைய தலைமை. நீங்கள் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே வந்து கூட்டணியில் இடம் தருவாங்களா, இந்த கட்சி கூட்டணியில் இடம் பெறுமா அப்படிலாம் கேட்டால் இதுக்கெல்லாம் யாரால?
ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் கேம்பெயின் ஆரம்பிச்சிட்டாங்க சார்.
ஆமாம், மக்கள் தானே சந்திக்கிறாங்க. இன்னும் தேர்தலுக்கு யார் யாருக்கு எத்தனை இடங்கள் எந்தெந்த தொகுதிகள்னு உடன்படிக்கை ஏற்படலை. அப்படி ஏற்படுகின்ற போது தெரியும்.
2026ல சப்போஸ் திமுக ஆட்சிக்கு வரலைன்னா?
அது கற்பனைக்கெல்லாம் இப்போது பதில் சொல்ல முடியாது. தேர்தல் வரணும், மக்கள் வாக்காளர்களாகிய மக்கள் யாருக்கு வாக்களித்து யாரை தேர்வு செய்கிறார்களோ அதான் ஏற்கனவே சொல்லிட்டேன். மக்கள் தான் இங்கே எஜமானர்கள், நீங்களோ நானோ அல்ல. ஆனால் நீங்களும் நானும் சேர்ந்து இந்த கட்சி ஆட்சிக்கு வரும் ஆட்சிக்கு வர முடியாது அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா பல இந்தியாவினுடைய முன்னணி ஊடகங்களுடைய கருத்து கணிப்புகளை பொய்யாக்கி மக்கள் யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்பதை தீர்க்கமாக முடிவெடுத்து வாக்களித்து தேர்வு செய்கிறார்கள்.